இங்கே உட்கார்ந்துருக்கக்கூடிய உங்கள் மனசில் இப்போ என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னடா தலைவரும் சும்மா இருக்க மாட்டார், எஸ்ஐஆர் எனப்படக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியலை திருத்தத்தை தமிழ்நாட்டில் அடுத்த வாரத்திலிருந்து நடைமுறைப்படுத்த போகிறதா இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. இதை காட்டி மிரட்டுறாங்க. இதுக்கெல்லாம் நாம் பணிய மாட்டோம்.
இறந்தவங்க வந்து உயிர் பெற்று வந்துடுறாங்க. என்ன அதனால வந்து அந்த வாக்காளர்கள் எல்லாம் வந்து லெஸ் பண்ணிட்டு புதுசா இருக்கிற வாக்காளர்களுக்கு நம்ம அட்மிஷன் கொடுக்கணும். என்ன இது கவர்மெண்ட் அவங்களுக்கு ச ஆளுங்கட்சிக்காரங்க யாரோ அவங்க வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஆளுங்கட்சிக்காரங்க தான் ஸ்டேட்ல வந்து பண்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பண்ணல, அதர் அதர் கவர்மெண்ட் வந்து பண்ணல.
எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் வாக்காளர் சரிபார்ப்பு நடத்தினாலும் ஒண்ணுதான், நடத்தாம போனாலும் ஒண்ணுதான். அதுக்கு முன்ன இப்போ தேர்தல் வரப்போகுதுன்னா தேர்தலுக்கு முன்னாடி தான் இந்த தேர்தல் சம்பந்தமான எல்லா விஷயத்தையும் பார்க்கணும்.
நல்லது தானே இது. போலி ஓட்டு நிறைய இருக்கும்ல, அதை கண்டுபிடிக்கணும்ல. அப்போ உண்மையான ஆட்சிக்கு இப்ப mkstalin கூட வரலாம்ல, ஏன் அதை தடை செய்யறது? நாட்டுக்கு நல்லது எதுவோ அதுதானே பார்க்கணும். mkstalin கூட வருவார். வரும்போது எவ்வளவு வாக்கு கொடுத்தாரு, லேடிஸ்க்கு நிறைய நல்லது பண்ணிருக்காரு. ஆயிரம் ரூபாய் அதானே, ஏன் தடுக்கணும்?
tamilnadu கவர்மெண்ட்னா tamilnadu கவர்மெண்ட் தான் வந்து வாக்காளர் அடையாள அட்டை எடுக்கிறான். அவன் வந்து இந்த ஆளு இங்க போகணும்னு சொல்லி நியமிக்கிறான். அப்படிங்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்றதுல எந்த பிரயோஜனம் கிடையாது
ஆதரவு தெரிவிக்காம வந்து கூட்டணி கட்சிகள் சேர்ந்து எல்லாருமே எதிர்ப்பு
சார். அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சாதகமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க என்ன அவங்களுக்கு அவங்களுக்கு கட்சிக்கு சார்பா இருக்கணும்.
அது என்ன சாதகமா இருக்கு?
அவங்களுடைய ஓட்டு வந்து ஃபுல்லா போலிங் ஆகணும். இல்லாத ஓட்டெல்லாம் வந்து தாக்கல் பண்ணணும். செத்து போன ஓட்டெல்லாம் வரணும். அது போக வந்து இந்த ரவுடிசத்தெல்லாம் உள்ளே இறக்கி அவங்க போல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அடியோட ஒளிஞ்சா தானே ஒழிய நல்லா கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். நல்லதுக்கு தான் செய்யறான். அதாவது இல்லாத ஓட்டை வந்து இருக்குன்னு சொல்ல போறது கிடையாது, இருக்கிற ஓட்டை இல்லைன்னு சொல்ல போறது கிடையாது. உள்ள ஓட்டத்தை கொடுக்க போறாங்க. நான் இருக்கிறேன் அப்படின்னா என் ஓட்டத்தை நான் போட போறேன், இன்னொருத்தன் ஓட்டை வந்து நான் போட போறது இல்லை. அப்படி பண்றவன் வந்து இன்னொரு ரவுடிசம் தான் வந்து போடுவேன், ஒரிஜினல் வந்து போட மாட்டான். இது வந்து கட்சிக்காரன் அவனுக்கு வேண்டப்பட்டவனை செத்து போனவனெல்லாம் கூட்டு கொண்டாந்து அவன் தான் போட வைக்கிறான், வேற எவனும் போட வைக்கல.
மக்களுக்கு ஆபத்துன்றாங்க, இதனால மக்களுக்கு இது ஆபத்து இருக்கா?
சார்? மக்களுக்கு வந்து உள்ள ஓட்ட போட முடியல. நான் தான் இருக்கிறேன்னா என் ஓட்ட வந்து இன்னொருத்தன் வந்து போட்டு போயிடுறேன். கட்சிக்காரன் ரவுடி சேர்த்த ஒரு பத்து பேரை கூட்டு கொண்டாந்து போடுறா, அவனுக்கு பதிலா ஓட்டு போடுறா, நான் என்னடா நான் இருக்கிறேன்டா செய்யடா அப்படிங்கிறான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? எலெக்ஷனுக்கு முடிஞ்ச பிறகு அவங்க வந்துருவானுங்க இல்ல. எவன் ஓட்டு போலி ஓட்டு போடுறானோ அவன் வருவான்ல. அவன் தான் அவன் வர்றதுக்கு தான் அவனுங்க வந்து இது வேண்டாம்னு சொல்றான். ரவுடிசத்தை உள்ள இறக்கி அவன் ஆப்போசிட் பண்றவன் இந்த இதை எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றவன் எதுக்கு சொல்றான்? தான் ஜெயிக்கணும், அடுத்தவன் வரக்கூடாது.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இந்த தேர்தலுக்கு முன்னாடியே எலெக்ஷன் முன்னாடியே இதெல்லாம் நம்ம பண்ணோம்னா என்ன ப்ராப்ளம், என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்றத நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க. சொல்லாமையே வேணாம் அப்படின்னு சொன்னா யாருக்கு புரியும்? புரியாதுல்ல. புரியுற மாதிரி எடுத்து சொல்லிட்டு வேணாம்னு நீங்க உங்க எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது தானே. அவங்க சொல்றாங்க இந்த போலி வாக்காளர்லாம் நாங்க கண்டுபிடிக்கணும், அதெல்லாம் தடுக்கணும், எல்லாரும் வந்து ரெண்டு ரேஷன் கார்டு வச்சுட்டு இருக்க மாதிரி ரெண்டு ஓட்டு ஐடி வச்சுன்னு இந்த ஊர்லயும் போடுறாங்க, அங்க போயும் போடுறாங்க. அதெல்லாம் தடுக்கணுன்றதுக்காக தான் நாங்க இதை பண்றோம்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்கல்ல. அப்ப நீங்க சொல்லுங்க, நாங்க எதுக்காக எதிர்க்கிறோன்றத நீங்க சொல்லுங்க, அப்பதானே மக்களுக்கு புரியும்.
இதனால கள்ள ஓட்டுல இருந்து எல்லாமே தடுக்கப்படுது. இந்த மாதிரி விஷயத்தை வரவேற்றாங்கன்னா நல்லா இருக்கும். இன்னொன்று, ரெண்டாயிரத்தி பதினேழுல முதல்வர் எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் இருக்கப்ப இதை கே- கேட்டிருக்காரு.
ஆஹ்
இப்போ ஆளுங்கட்சி இருக்கிறப்ப எதிர்க்கிறாரு, ஏன் இப்படி?
ஏன் அதானே நீங்க வந்து உங்களுக்கு குற்றம் இல்லாத நெஞ்சு குறுகுறுன்ற மாதிரி குற்றம் இல்ல, உங்க மேல குற்றம் இல்ல, நீங்க வந்து இதெல்லாம் நீங்க போலி வாக்காளர் எல்லாம் சேரக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்ப நினைச்சீங்க, இப்ப ஏன் நினைக்கல? நீங்க இப்பயும் அதே வேலையை செய்ய வேண்டியது தானே. இப்ப வந்து எதிர்க்கிறீங்க ஏன்? ஏன்ற காரணத்தை சொன்னாதானே தெரியும். ஃபர்ஸ்ட் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிற இந்த வாக்காளர் சரிபார்ப்புன்ற இந்த ஒரு திட்டத்தினால யாருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. எல்லாரும் வந்து நீங்க இப்போ ஓட்டு ஐடியை எப்படி நீங்க சரி பார்ப்பீங்க? எப்படி போயிட்டு வீடு வீடா போயிட்டு ஓட்டு போடுற மாதிரி தகுதி வாய்ந்தவங்களா இருக்கிறாங்களா? இந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க? எல்லாருக்குமே ஓட்டு ஐடி இருக்கா அப்படின்றத நீங்க சரி பார்ப்பீங்கல்ல. அது மாதிரி நீங்க இதை பண்ண வேண்டியது தானே, இதை பார்க்க வேண்டியது தானே. போலி வாக்காளர் இருக்காங்களா, இவங்களுக்கு ரெண்டு ரெண்டு இது இருக்கா அப்படின்னு நீங்க பார்க்க வேண்டியது தானே. ஏன் பார்க்கல? இப்ப நீங்க சரி பாக்குறீங்கன்னு சொன்னா எல்லாம் ஒத்துழைப்பு தான் கொடுப்பாங்க. நாங்க சரியா தான் இருக்கோம், எங்க கரெக்டா இருக்கு, எங்க ஓட்டு ஐடி எங்க ஆதார் அட்டை எல்லாம் சரியா இருக்கு, இல்ல இல்லன்றதையும் நீங்க பார்த்து கண்டுபிடிச்சுக்கலாம். நீங்க தான் அதை சரி பண்ணணும். நீங்களே வந்து வேணாம்னு சொன்னா எப்படி?
தடுக்க வேண்டியது இல்லையே, தடுக்க கூடாது. ஜனங்கள்லாம் யாரை விரும்பி எடுத்துக்கிறாங்களோ, மு க ஸ்டாலினையே கூட விரும்பி ஏத்துக்குவாங்கல்ல. மறுபடியும் அவரு
அவர் என்ன காரணம் சொல்றாருன்னா, இது மக்களுக்கு ஆபத்து அப்படின்றாரு. உங்களுக்கு ஆபத்தாவா இருக்கு?
இல்லையே, ஆபத்து எல்லாம் கிடையாது, ஆபத்தே கிடையாது. இப்ப இப்ப எப்படி ஆட்சிக்கு வந்தாரு? ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி பண்ணாங்களா? தடை பண்ணாங்களா? இல்ல இல்ல. ஆஹ் இப்ப ஏன் மறுபடியும் அது மாதிரி செய்யணும்? செய்ய வேணாம்.
காலங்காலமா நடக்குது, காலங்காலமா தேர்தல் ஆணையம் இது நடந்து நடப்புல இருக்கு.
ஆமா, தேர்தல் நடக்குது. ஆமா, கரெக்டா தானே நடக்குது தேர்தல், கரெக்டா தானே போடுறாங்க. யாரும் இது வச்சுக்க மாட்டாங்க. க கள்ள ஓட்டு யாரும் போடுறது கிடையாது. எல்லாமே உண்மையா போடுற ஓட்டு தான். கண்டுபிடிச்சிடுவாங்க. கள்ள ஓட்டுனா கண்டுபிடிச்சிடுவாங்க. மறுபடியும் மறுபடியும் போட்டுருந்தா
அப்ப முதல்ல தைரியமா சொல்லலாம், ஏன் பண்ணாம தடுக்கிறாரு?
அதுதானே. அதான் முதலமைச்சர், இதுக்கு முதலமைச்சரே வரலாம்ல, mkstalin அவர்களே வரலாம், மறுபடியும் ஆட்சிக்கு அவரே வரலாம். இந்த ஆட்சி நேர்மையா நடந்திருந்தா, மக்களுக்காக நடந்திருந்தா கண்டிப்பா மறுபடியும் முதலமைச்சர் வருவாரு. இதை தடை செய்யவே கூடாது. தடை செய்யறது அது முதலமைச்சருக்கு தான், முதலமைச்சருக்கு தான் அது இது.
எதனால தடை செய்யறாங்க?
அவர் ஒருவேளை நான் வராம போயிடுவனோ, எலெக்ஷன்ல நான் ஜெயிக்காம போயிடுவனோ, நாட்டை ஆள முடியாம போயிடுமோன்னு கூட அப்படி நினைக்கலாம். நினைச்சு தடை செய்யலாம்ல. திமுக கட்சியில இருக்காங்க பத்தியா, அவங்க எல்லாம் நல்லவங்க கிடையாது. திமுக பொறுப்புல இருக்காங்க பத்தியா, அவங்களாம் ஊழல் நடக்குது. இப்போ திமுக ஆட்சியில ஊழல் நடக்குது. இப்ப நான் வந்து கொருக்குப்பட்டியில இருக்கேன். எங்க வீட்டு பக்கத்துல மழை தண்ணி காவா இருக்கு, அது ஊழல் நடக்குது இருக்கு. மழை தண்ணி காவா எப்படி தடை செய்யலாம்? எங்க வீட்டு மழை தண்ணி எப்படி போவோம்? ரெண்டே வீடு தான், பக்கத்து வீடுக்கு மட்டும்தானே அந்த இடம். அப்ப எங்களுக்கு எப்படி? இப்ப நானும் எங்க வீட்டுக்காரர் கை கால் விழுந்தவரு. இப்ப அதனாலதான் நான் பேசணும்னே பேசுறேன். இந்த mkstalin கண்டிப்பா கேட்கணும்.
ஆக்சுவலாக நாம ஒரு பேர் ஜாயின் பண்றோம்னு வச்சுங்க, ஆன்லைன்ல ஜாயின் பண்ணா ஒரு நேம் வருது, இவங்க மேனுவலா ஜாயின் பண்ணாலும் ஒரு நேம் வருது. இந்த ரெண்டு பேரையும் வச்சுக்கின்னு அஞ்சு மணிக்கு மேல அஞ்சு மணிக்கு எலெக்ஷன் கமிஷனே ஒரு அனௌன்ஸ் பண்றான், சார் இன்னைக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் சார்ன்றான். அந்த தொகுதியை பொறுத்து அது எயிட்டி நைன் மாறுது இல்ல நைன்டி மாறுது. அது எப்படி சார் கொஞ்ச நேரத்துல மாறிடும்? அவனுக்கு ஆன்லைன்ல அங்க கவுண்டிங் போதே இல்ல, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ரிசல்ட் கொடுக்குறான்ல. அப்ப எலெக்ஷன் கமிஷன் ஏன் மாறுது? அப்ப அங்க இருக்கிற போலீஸ் பூத்திங் அதிகாரி வந்து தப்பு பண்றான். அதை தடை பண்ணணும்னா நீ மெர்ஜ் பண்ணிட்டு போ. மெர்ஜ் பண்ணிட்டா எந்த பிரச்சனையும் யாருக்கும் கிடையாது.
tamilnadu க்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.